செல்வத்தில் பிறந்து செல்வத்தில் வளர்ந்தவள் இளைய பிராட்டி குந்தவை தேவி. அழகில் ரதியையும் அறிவில் கலைமகளையும் அதிர்ஷ்டத்தில் திருமகளையும் போன்றவள். சுந்தர சோழ சக்கரவர்த்தி முதல் சோழ நாட்டின் சாதாரண குடிமக்கள் வரையில் அவளை போற்றினார்கள். சிற்றரசர்கள் தங்கள் குலத்தில் பிறந்த அரசிளம் குமாரிகளுக்கு குந்தவை தேவியின் தோழியாக இருக்கும் பாக்கியம் கிடைக்காதா என்று ஏங்கினார்கள். பாரத நாட்டில் அந்த நாளில் பேரரசர்களாக விளங்கிய பலரின் பட்டத்துக்குரிய அரசகுமாரர்கள் இளைய பிராட்டி குந்தவையின் கைப்பிடிக்கும் பாக்கியத்துக்கு தவம் கிடந்தார்கள். அத்தகைய சகல பாக்கியங்களும் வாய்க்க பெற்ற இளைய பிராட்டி அளவில்லாத சோக கடலில் மூழ்கியிருந்தாள். ஆதித்த கரிகாலனுக்கு அவள் சொல்லி அனுப்பிய எச்சரிக்கை எல்லாம் பயனில்லாமல் போய்விட்டது. சம்புவரையர் மாளிகைக்கு போக வேண்டாம் என்று அவனுக்கு அவள் அவசர செய்தி அனுப்பியிருந்தாள். அவளுடைய வார்த்தைக்கு எப்போது மிக்க மதிப்பு கொடுக்க கூடிய அருமை தமையன் இந்த வார்த்தையை தட்டிவிட்டு கடம்பூர் அரண்மனைக்கு போனான். அங்கே மர்மமான முறையில் அகால மரணமடைந்தான். நந்தினியை அவள் கரிகாலனுக்கும் தனக்கும் அருள்மொழிக்கும் சகோதரி என்றே நம்பியிருந்தாள். நந்தினி ஏதோ ஒரு காரணத்துக்காக கரிகாலன் மீது வஞ்சம் கொண்டிருந்தாள் என்பதையும் அறிந்திருந்தாள். நந்தினியின் கையினாலேயே கரிகாலன் மரணமடைய நேர்ந்திருந்தால் அதை காட்டிலும் சோழ குலத்துக்கு ஏற்படக்கூடிய அபகீர்த்தியும் பழியும் வேறு எதுவும் இல்லை. கரிகாலன் மரணத்துக்கு பிறகு நந்தினி என்ன ஆனாள் என்பதும் தெரியவில்லை. அருமை தமையனை பறிகொடுக்க நேர்ந்தது அவளுக்கு எல்லையில்லா துயரத்தை அளித்தது. உயிர் பிரிந்து இரண்டு நாளைக்கு பிறகும் அவனுடைய திருமுகத்தில் குடிகொண்டிருந்த வீர கலையை நினைத்து நினைத்து உருகினாள். அந்த மகா வீரன் என்னவெல்லாம் கனவு கண்டு கொண்டிருந்தான். கரிகால் பெருவளத்தானை போல் இமயமலை வரையில் திக்விஜயம் செய்து அந்த மலையின் சிகரத்தில் புலி கொடியை நாட்டப் போவதாக சொல்லிக் கொண்டிருந்தானே, அப்படிப்பட்டவனுடைய திருமேனி அரை நாழிகை பொழுதில் எரிந்து சாம்பலாகி விட்டது. சோழ நாட்டில் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டது. அப்படி கலந்த மண்ணிலிருந்து வரும் காலத்தில் ஆயிரம் ஆயிரம் வீராதி வீரர்கள் தோன்றுவார்கள். சோழ நாட்டிலிருந்து நாலு திசைகளிலும் செல்வார்கள். கடல் கடந்து தூர தூர தேசங்களுக்கு செல்வார்கள். வீர போர்கள் புரிந்து சோழ சாம்ராஜ்யத்தின் எல்லையை விரிப்பார்கள். போகும் இடங்களில் எல்லாம் வானளாவிய கோபுரங்களை உடைய கோவில்களை எழுப்புவார்கள். அவை சோழ நாட்டின் பெருமையை உலகுக்கு எடுத்து எழும்பிய வண்ணம் கம்பீரமாக நிற்கும். தமிழையும் தமிழ் கலைகளையும் சைவ வைஷ்ணவ சமயங்களையும் பரப்புவார்கள். மூவர் தேவார பதிகங்களும் ஆழ்வார்களின் பாசுரங்களும் கடல் கடந்த நாடுகளில் எல்லாம் ஒலிக்கும். இவையெல்லாம் வெறும் கனவல்ல, நடக்கக்கூடியவைதான். அருள்மொழிவர்மன் பிறந்த வேளையின் விசேஷம் பற்றி பெரியவர்களும் ஜோதிடர்களும் அனுபவம் வாய்ந்த தாய்மார்களும் சொல்லி இருப்பதெல்லாம் உண்மையானால் கரிகாலன் கனவு கண்டவை எல்லாம் அருள்மொழிவர்மன் மூலமாக நடக்கும். ஆனால் அதற்கு எத்தனை இடைஞ்சல்கள் குறுக்கே நிற்கின்றன. இந்த சிற்றரசர்கள் தங்களுக்குள் பூசல் விளைவித்துக் கொண்டு என்ன விபரீதங்கள் விளைவிப்பார்களோ தெரியவில்லை. மலையமானும் வேளானும் அருள்மொழிவர்மனை சிம்மாசனம் ஏற்றியே தீர்வதென்று ஒரே பிடிவாதமாக இருக்கிறார்கள். பழுவேட்டரையர்களும் அவர்களுடைய நண்பர்களும் மதுராந்தகனுக்காக படை திரட்டி வருகிறார்கள். சக்கரவர்த்தியோ அடுத்தடுத்து நேர்ந்துவிட்ட இரு பெரும் விபத்துகளால் சோக கடலில் ஆழ்ந்திருக்கிறார். யாரிடமும் எதை பற்றியும் பேச மறுக்கிறார். இளம் பிராயத்தில் தாம் செய்த பாவத்தை எண்ணி எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு தேறுதல் மொழி சொல்லக்கூட யாருக்கும் தைரியமில்லை. அவருடைய செல்வ குமாரியாகிய தனக்கே அவரை அணுக அச்சமா இருக்கிறதென்றால் மற்றவர்களை பற்றி என்ன சொல்ல வேண்டும்? அருள்மொழிவர்மன் ராஜ்யத்தை தியாகம் செய்ய சித்தமா இருக்கிறான். மதுராந்தகனுக்கு பட்டம் கட்டி வைத்துவிட்டு தான் சோழர் படைகளுடன் கடல் கடந்து திக்விஜயம் செய்ய விரும்புகிறான். ஆனால் அதற்கும் எதிர்பாராத முட்டுக்கட்டை ஏற்பட்டிருக்கிறது. ஏதோ காரணத்தினாலோ சோழ நாடே போற்றி பணியும் முதிய பிராட்டியான செம்பியன் மாதேவி தாம் மகனுக்கு பட்டம் கட்டுவதை மறுக்கிறார். காலம் சென்ற தமது கணவரின் கட்டளை என்கிறார். இந்த சிக்கல்கள் எல்லாம் எப்படி தீரப்போகின்றனவோ தெரியவில்லை. இப்படி சோழ குலத்தை பற்றியும் சோழ சாம்ராஜ்யத்தை பற்றியும் ஏற்பட்டிருக்கும் கவலைகள் எல்லாம் போதாதென்று குந்தவையை இன்னொரு பெரும் கவலை வாட்டி வதைத்தது. அவளுடைய உள்ளம் கவர்ந்த வாணர்குல வீரனை பாதாள சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். ஆதித்த கரிகாலனுடைய மரணத்துக்கு அவனை பொறுப்பாக்க முயல்கிறார்கள். இதில் அந்த பல்லவ குலத்து பார்த்திபேந்திரன் பிடிவாதமாக இருக்கிறான். பாட்டனார் மலையமான் ஒருவேளை தான் சொன்னால் கேட்டுவிடுவார். ஆனால் சந்தேகத்துக்கு ஆளாகியிருக்கும் ஒருவன் விஷயத்தில் பெண்பாலாகிய தான் எப்படி தலையிடுவது? தமையனாகிய ஆதித்த கரிகாலனை காட்டிலும் வழிபோக்கனாக வந்த வந்தியத்தேவன் மீது தனக்கு அதிக அபிமானம் என்று ஏற்பட்டால் அதை விட அபகீர்த்தி வேறு என்ன இருக்கிறது? பார்த்திபேந்திரன் வேண்டுமென்றே அத்தகைய அபகீர்த்தியை பரப்பக்கூடியவன். கரிகாலன் கொலை செய்யப்பட்ட இடத்தில் வந்தியத்தேவனை கையும் மெய்யுமாக சம்புவரையரும் கந்தமாறனும் பிடித்ததாக பார்த்திபேந்திரன் சொல்கிறான். இது உண்மையாகவே இருக்கலாம். ஆனால் கரிகாலனை ஒரு நிமிடமும் விட்டு பிரியக்கூடாது என்று தான் கூறிய வார்த்தையை வந்தியத்தேவர் நிறைவேற்றியிருக்க வேண்டும். ஆதித்த கரிகாலனை கொலைக்காரர்களிடம் இருந்து காப்பாற்றுவதற்கு முயன்று அதில் வெற்றி காண முடியாமல் தோல்வியுற்றிருக்க வேண்டும். ஆனால் இதை பற்றிய உண்மையை எப்படி அறிந்து கொள்வது? வந்தியத்தேவரை தான் போய் பார்க்க முயன்றாலும் அவரை சிறையிலிருந்து இங்கே தருவித்தாலும் வீண் சந்தேகங்களுக்கும் பழிச்சொற்களுக்கும் இடம் கொடுக்கும். தன்னை பற்றி யாரும் எதுவும் சொல்ல துணிய மாட்டார்கள். அப்படி சொன்னாலும் கவலை இல்லை. ஆனால் கரிகாலனுடைய மரணத்துக்கு அருள்மொழிவர்மனையே காரணமாக்கவும் சில வஞ்சகர்கள் முயன்று வருகிறார்கள்.
தான் அவசரப்பட்டு ஏதாவது செய்து அவர்களுடைய கட்சிக்கு பலம் உண்டாகிவிடக் கூடாது. தெய்வமே, பிறந்ததிலிருந்து ஒரு கவலையும் இன்றி வாழ்ந்திருந்த எனக்கு எப்பேற்பட்ட சோதனையை அளித்து விட்டாய். இவ்வாறெல்லாம் குந்தவையின் உள்ளம் எண்ணி எண்ணி புண்ணாகி கொண்டிருந்தது. கரிகாலனுடைய மரண செய்தியும் வந்தியத்தேவர் அதில் சம்பந்தப்பட்டிருக்கும் செய்தியும் வந்தது முதல் இளைய பிராட்டியால் இரவில் ஒரு நொடியும் தூங்க முடியவில்லை. இந்த சிக்கலான நிலைமை தீர்வதற்கு ஒரு வழி கண்டுபிடிக்க யோசித்து யோசித்து பல வழிகளை யோசித்து ஒவ்வொன்றையும் நிராகரித்து கொண்டிருந்தாள். அவளுடைய உயிருக்குயிரான தோழி வானதியிடம் கூட மனம் விட்டு பேசுவதற்கு மறுத்தாள். வானதியும் அவளுடைய மனநிலையை ஒருவாறு உணர்ந்து கொண்டு ஏதும் பேசாமலும் கேட்காமலும் இருந்தாள். குந்தவைக்கு பக்கத்தில் பெரும்பாலும் நிழல் போல் தொடர்ந்து இருந்து கொண்டு அந்த நிழலை போலவே மௌனமாக இருந்து வந்தாள். அவ்விதம் சமய நிலை அறிந்து குந்தவையின் சிந்தனைகளில் குறுக்கிடாமல் சர்வ ஜாக்கிரதையாக இருந்து வந்த வானதி அன்றைக்கு திடீரென்று இளைய பிராட்டியை நெருங்கி, அக்கா, தங்களை பார்ப்பதற்காக ஒரு பெண் வந்திருக்கிறாள். கண்ணீரும் கம்பலையுமாய் நிற்கிறாள். பார்த்தால் பரிதாபமாய் இருக்கிறது என்று சொன்னதும் குந்தவைக்கு சிறிது வியப்பாக போய்விட்டது. வானதி, அவள் யார், என்ன விஷயம் என்று நீ கேட்கவில்லையா என்றாள் குந்தவை. அக்கா, கேட்டேன். அதை சொன்னால் உங்களுக்கு எரிச்சல் வருமோ என்னமோ. சம்புவரையர் மகள் மணிமேகலையாம். சின்ன பழுவேட்டரையர் மாளிகையில் சம்புவரையர் குடும்பத்தை சிறை வைத்திருக்கிறார்கள். இவள் ஒருவருக்கும் தெரியாமல் வழி விசாரித்துக் கொண்டு ஓடி வந்திருக்கிறாள். என்ன காரியம் என்று கேட்டால் தங்களிடம் நேரில் சொல்வேன் என்கிறாள். அவளுடைய கண்ணீர் ததும்பிய முகத்தை நீங்கள் பார்த்தால் உடனே உங்களுடைய மனம் கூட மாறிவிடும் என்றாள் வானதி. வானதி, அப்படியானால் என் மனம் கல்மனம் என்றா சொல்கிறாய் என்று குந்தவை கோபமாக கேட்டாள். அக்கா, தங்களுக்கு உண்மையிலேயே கல் மனம்தான். இல்லாவிட்டால் வந்தியத்தேவரை பாதாள சிறையில் விட்டுவிட்டு சும்மா இருப்பீர்களா என்றாள் வானதி. சரி சரி, அந்த பெண்ணை இங்கே வர சொல் என்றாள் குந்தவை. வானதி மானை போல் குதித்தோடி மறு நிமிடம் மணிமேகலையை அழைத்து கொண்டு வந்தாள். சித்தப்பிரமை கொண்டவளைப் போல் அப்படியும் இப்படியும் பார்த்து திரு திருவென்று விழித்து கொண்டு மணிமேகலை உள்ளே வந்தாள். வானதி கூறியதைப் போல் அவளுடைய தோற்றம் பார்க்க பரிதாபமாயிருந்தது. அழுது அழுது அவளுடைய முகமும் கண்ணிமைகளும் வீங்கி போயிருந்தன. ஆயினும் எந்த காரணத்தினாலோ குந்தவைக்கு அவள் மீது இரக்கம் உண்டாகவில்லை. சமீப காலத்தில் சோழ குலத்துக்கு ஏற்பட்ட விபத்துகள் எல்லாம் கடம்பூர் சம்புவரையர் மாளிகையில் நடந்த சதி ஆலோசனை தான் காரணம் என்பதை அவளால் மறக்க முடியவில்லை. கடைசியாக வீராதி வீரனான தன் தமையன் கரிகாலன் சம்புவரையர் அரண்மனையில் கொலை செய்யப்பட்டு மாண்டான் என்னும் எண்ணமும் குந்தவைக்கு ஆத்திரமூட்டி கொண்டிருந்தது. சட்டென்று இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்தது. மணிமேகலையின் தமையன் கந்தமாறனும் வாணர் குலத்து வீரரும் பழைய சிநேகிதர்கள். அந்த சிநேகத்தை முன்னிட்டுத்தான் வந்தியத்தேவர் கடம்பூர் மாளிகைக்கு சென்றிருந்தார். அங்கே நடந்த சதி ஆலோசனையை பற்றி அறிந்து வந்து சொன்னார். கந்தமாறன் தன் சகோதரியை வல்லத்து இளவரசருக்கு மணம் செய்து கொடுக்கும் உத்தேசமும் ஒரு காலத்தில் கொண்டிருந்தான். அந்த பெண் இவளாகத்தான் இருக்க வேண்டும். இந்த செய்தி நினைவு வந்ததும் குந்தவைக்கு மணிமேகலையின் மீது புதிய சிரத்தை உண்டாகியது. இவள் எதற்காக தன்னை தேடிக்கொண்டு வந்திருக்கிறாள்? தந்தைக்காகவும் தமையனுக்காகவும் முறையிடுவதற்கு வந்திருக்கிறாளா? சம்புவரையர் மாளிகைக்கு தன் தமையன் கரிகாலனை அழைத்த போது அவனுக்கு இந்த பெண்ணை மணம் செய்து கொடுக்கும் பேச்சுவார்த்தையும் செய்யப்பட்டது. கரிகாலனிடம் ஒருவேளை இந்த பேதை பெண் தான் உள்ளத்தை செலுத்தியிருப்பாளா? தான் மணக்க நினைத்தவன் அகால மரணம் அடைந்ததால் இவள் சித்தம் கலங்கிவிட்டதா? அதை பற்றி ஏதேனும் சொல்ல வந்திருக்கிறாளா? அல்லது ஒரு வேளை அப்படியும் இருக்க முடியுமா? கந்தமாறன் தன் சிநேகிதனை பற்றி இவளிடம் சொல்லி இருக்க வேண்டும். வந்தியத்தேவர் இவள் அரண்மனையில் தங்கியிருந்திருக்கிறார். முன்னால் ஒரு தடவை இருந்திருக்கிறார். இப்போது அதிக நாள் தங்கியிருந்திருக்கிறார். இவள் மனம் ஒருவேளை வந்தியத்தேவரிடம் ஈடுபட்டிருக்குமோ? அப்படியானால் அவர் இவளை நிராகரித்திருப்பார் என்பதில் சந்தேகமில்லை. அதற்கு வஞ்சம் தீர்த்து கொள்ளும் பொருட்டு இல்லாத பொல்லாத பழிகளை எல்லாம் அவர் மீது சுமத்த வந்திருக்கிறாளா? இவ்வளவு எண்ணங்களும் அதிவிரைவாக குந்தவையின் உள்ளத்திரையில் தோன்றி மறைந்தன. மணிமேகலையின் நெஞ்சத்தை ஊடுருவி அதில் உள்ளதை தெரிந்து கொள்ள விரும்புகிறவள் போல் குந்தவை உற்று பார்த்தாள். அந்த பார்வையை தாங்க முடியாமல் மணிமேகலை தலை குனிந்தாள். அவளுடைய கண்களிலிருந்து இரண்டு கண்ணீர் துளிகள் தரையில் சிதறி விழுந்தன. பெண்ணே, நீ ஏன் கண்ணீர் விடுகிறாய்? உன் தமையன் இன்னும் உயிரோடு தானே இருக்கிறான். என் தமையன் அல்லவா உங்கள் மாளிகையில் படுகொலை செய்யப்பட்டு இறந்தான்? அழுதால் நான் அல்லவா அழ வேண்டும்? ஆனால் என்னை பார், நான் அழவில்லை, கண்ணீர் விடவும் இல்லை. மரக்குலத்து மாதர்கள் வீர மரணம் அடைந்தவர்களை குறித்து அழுவது வழக்கமில்லை என்றாள் குந்தவை. மணிமேகலை இளைய பிராட்டியை நிமிர்ந்து நோக்கி, தேவி, என் அண்ணன் வாள்முனையில் இறந்திருந்தால் நானும் அழமாட்டேன். ஆனால் இறந்தவர் என்று மேலே சொல்ல தயங்கி விம்மினாள். குந்தவை தான் முதலில் சந்தேகித்தது தான் உண்மையா இருக்க வேண்டும் என்று எண்ண தொடங்கினாள். இவள் ஆதித்த கரிகாலனிடம் தன் நெஞ்சை பறி கொடுத்திருப்பாள் போலிருக்கிறது. அதை சொல்ல தயங்குகிறாள். ஐயோ பாவம், அப்படியானால் இவளுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியது தான். இவ்வாறு எண்ணிக்கொண்டு குந்தவை, பெண்ணே, நெஞ்சை திடப்படுத்திக்கொள். உன் மனதில் உள்ளதை தைரியமாக சொல். இறந்து போனவன் உன் தமையன் அல்ல, என் அண்ணன் தான். அதற்காக நீ ஏன் அழ வேண்டும்? ஒருவேளை உங்கள் வீட்டில் விருந்தாளியாக வந்திருந்த போது இப்படி ஆகிவிட்டதே என்று நினைத்து வருந்துகிறாயா? அதற்கு நீ என்ன செய்வாய்? வீட்டில் பெரியவர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். பொறுப்பு அவர்களுடையதே. இல்லை தேவி, இல்லை, பொறுப்பு என்னுடையது தான். அதனாலேயே எவ்வளவு அடக்கி பார்த்தும் என் துயரத்தை அடக்க முடியவில்லை. என் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகுவதும் நிற்கவில்லை.
இந்த கையில் பிடித்த கத்தியினால் அந்த வீராதி வீரரை கொன்றேன் என்று எண்ணும் போது என் நெஞ்சம் வெடித்து சிதழ் சிதழாகி விடும் போல் இருக்கிறது. குந்தவை தேவி திடுக்கிட்டவளாய், பெண்ணே, இது என்ன பிதற்றுகிறாய்? உனக்கு சித்தப்பிரமை பிடித்து விட்டதா என்று கேட்டாள். இல்லை, எனக்கு சித்தப்பிரமை இல்லை. பிடித்தால் இனிமேல் தான் பிடிக்க வேண்டும். உண்மையில் நடந்ததையே சொல்கிறேன். ஆதித்த கரிகாலரை கொன்றவள் இந்த பாதகித்தான். தங்களிடம் உண்மையை சொல்லி தக்க தண்டனை பெறுவதற்காகவே வந்தேன். பெண்ணே, இது என்ன அவதூறு? வீராதி வீரனாகிய என் தமையன் ஒரு பெண்ணின் கையால் கொலை செய்யப்பட்டதாக என்னை நம்ப சொல்கிறாயா? இந்த மாதிரி சொல்லும்படி உனக்கு யார் கற்பித்துக் கொடுத்தார்கள்? தேவி, ஒருவரும் கற்பித்துக் கொடுக்கவில்லை. நான் சொல்வதை யாரும் நம்ப கூட மறுக்கிறார்கள். என் தமையனும் தந்தையும் கூட நான் சொல்வதை ஒப்புக்கொள்ளவில்லை. பெண்ணே, ஏன் வீண் கதை சொல்கிறாய்? அவர்கள்தான் உனக்கு இவ்விதம் சொல்லும்படி கற்பித்திருக்க வேண்டும். அல்லது நீயே உன்னுடைய தந்தையையும் தமையனையும் காப்பாற்றுவதற்காக இப்படி கற்பனை செய்து கொண்டு வந்தாய் போலிருக்கிறது. தேவி, அவர்களை ஏன் நான் காப்பாற்ற முயல வேண்டும்? என் விருப்பத்துக்கு விரோதமாக அவர்கள் என்னை மணம் செய்து கொடுக்க பார்த்தார்கள். முதலில் மதுராந்தக தேவரை கட்டிக்கொள் என்றார்கள். பிறகு திடீரென்று ஆதித்த கரிகாலரை அழைத்து வந்து இவரைத்தான் நீ மணந்து கொள்ள வேண்டும், மணந்து கொண்டால் சோழ சிங்காதனம் ஏறுவாய் என்றார்கள். அப்படி என்னை பலி கொடுக்க பார்த்தவர்களுக்காக நான் ஏன் பரிந்து பேச வேண்டும்? அவர்கள் செய்த குற்றத்தை நான் செய்ததாக ஏன் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று கூறினாள் மணிமேகலை. பெண்ணே, நீ சொல்வது ஒன்றை விட ஒன்று விசித்திரமாயிருக்கிறது. என் தமையன் கரிகாலனை மணந்து கொள்ளும் பாக்கியத்துக்காக எத்தனையோ ராஜாதி ராஜாக்களின் குமாரிகள் தவம் கிடந்தார்கள். அப்படி இருக்க உன் தந்தையும் தமையனும் உன்னை பலி கொடுக்க விரும்பியதாக நீ சொல்வது ஏன்? சோழர் குலத்தில் வாழ்க்கைப்படுதல் அவ்வளவு பயங்கரமான துன்பம் என்று நீ ஏன் கருதுகிறாய்? தேவி, எனக்கு கூட பிறந்த தமக்கையோ தங்கையோ யாரும் இல்லை. தங்களையே என்னுடன் பிறந்த சகோதரியாக நினைத்து சொல்கிறேன் என்றாள் மணிமேகலை. பெண்ணே, என் தமையனை கொன்றதாக சொல்கிறாய். என்னுடன் சகோதரி உறவு கொண்டாட எப்படி துணிகிறாய் என்று இளைய பிராட்டி சற்று கடுமையாக கேட்டாள். தேவி, எனக்கு அந்த உரிமை உண்டு. தங்கள் சகோதரர் கரிகாலர் என்னை கூட பிறந்த சகோதரியாக எண்ணினார். அவ்வாறு தாம் கைப்பட எழுதியும் இருக்கிறார். அதை நினைக்கும் போதுதான் அவரை நான் கொல்லும்படி நேர்ந்தது குறித்து என் உள்ளம் துடிக்கிறது. அதற்கு பரிகாரம் என்னவென்று கேட்பதற்காகவே தங்களிடம் வந்தேன் என்று கூறிவிட்டு மீண்டும் விம்மினாள் மணிமேகலை. இளைய பிராட்டி வானதியிடம் மெதுவான குரலில், பாவம், இந்த பெண்ணுக்கு உண்மையிலேயே சித்த பிரமைத்தான் போலிருக்கிறது. இந்த சமயத்தில் இவளை அழைத்து கொண்டு வந்தாயே, திடீரென்று வெறி முற்றிவிட்டால் என்ன செய்கிறது? அக்கா, எனக்கும் கவலையாகத்தான் இருக்கிறது. தயவு செய்து கோபமாக பேசாதீர்கள். நல்ல வார்த்தையாக பேசி அவளை திருப்பி அனுப்பிவிடுவோம் என்றாள் வானதி. குந்தவை மணிமேகலையை பார்த்து, பெண்ணே, நடந்தது நடந்துவிட்டது. எல்லாம் விதியின் செயல். வருத்தப்படாதே. என்னை உன் தமக்கையாகவே நீ பாவித்துக் கொள்ளலாம். ஏதோ சொல்ல வேண்டும் என்றாயே, அது என்ன? அல்லது நீ விரும்பினால் இன்னொரு சமயம் வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம் என்றாள் குந்தவை. அக்கா, இப்போதே சொல்லிவிடுகிறேன். தாங்கள் பெண்ணாய் பிறந்தவர்கள். ஆகையால் நான் சொல்வதை தெரிந்து கொள்வீர்கள். ஆண்களிடம் எவ்வளவு சொன்னாலும் அவர்களால் தெரிந்து கொள்ள முடியாது. ஒரு பெண் தன் உள்ளத்தை ஒருவனுக்கு கொடுத்து விட்டாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்டவர் கையில் ஆயுதம் ஒன்றுமின்றி இருக்கும் போது இன்னொருவன் கையில் பெரிய வாளை எடுத்துக்கொண்டு அவரை கொல்லப் போகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அந்த பெண் உண்மையான அன்புள்ளவள் என்றால் என்ன செய்வாள்? பார்த்து கொண்டு சும்மா இருப்பாளா? குந்தவைக்கு உடனே மந்தாகினியின் நினைவு வந்தது. அவளுடைய கண்களில் கண்ணீர் துளித்தது. அது எப்படி சும்மா பார்த்து கொண்டிருப்பாள்? குறுக்கே சென்று தன் உயிரை கொடுத்தாவது தன் காதலனுடைய உயிரை காப்பாற்ற முயன்றிருப்பாள். இதை கேட்ட மணிமேகலை, அக்கா, இந்த மாதிரி யோசனை சொல்ல யாரும் இல்லாமல் போய்விட்டார்களே. அந்த பாதகி பழுவூர் நந்தினியின் யோசனையை கேட்டல்லவா மோசம் போய்விட்டேன். என்னை தன்னுடன் பிறந்த சகோதரியாக பாவித்து என் காதலருக்கு மணம் செய்து வைக்கவும் எண்ணியிருந்த உத்தமரை இந்த பாவியின் கைகளால் கொன்றுவிட்டேனே என்று சொல்லி விம்மினாள். இளைய பிராட்டி குந்தவை தேவி திரும்பி வானதியை பார்த்து, வெறி முற்றிக்கொண்டு வருகிறது என்று மெல்லிய குரலில் கூறினாள். பின்னர் மணிமேகலையை நோக்கி, பெண்ணே, அழவேண்டாம். நடந்தது என்னவென்று சொல். இல்லாவிட்டால் இன்னொரு சமயம் சொல்கிறாயா என்று கேட்டாள் குந்தவை. அக்கா, இப்போதே சொல்லிவிடுகிறேன். என் தமையன் கந்தமாறன் வெகு காலமாக தன் சிநேகிதர் ஒருவரை பற்றி எனக்கு சொல்லி வந்தான். அவர் சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு நாள் கடம்பூரில் உள்ள எங்கள் மாளிகைக்கு வந்தார். அவரை பார்த்த உடனேயே என் நெஞ்சம் இவர்தான் என் நாயகர் என்று தீர்மானித்து விட்டது. இளைய பிராட்டி குரலில் சிறிது நடுக்கத்துடனேயே, அப்படி உன் உள்ளத்தை கொள்ளை கொண்ட பாக்கியசாலி யார் என்று கேட்டாள். அக்கா, அவரை பாக்கியசாலி என்றா சொல்கிறீர்கள்? இல்லவே இல்லை. என் உள்ளம் அவரிடம் சென்றபோது என் துரதிர்ஷ்டமும் அவரை பிடித்து கொண்டது. இன்று இந்த தஞ்சாவூர் கோட்டையின் பாதாள சிறையில் அவர் அடைபட்டு கிடக்கிறார். பழுவேட்டரையர் வீட்டு பெண்கள் சொன்னார்கள், இந்த கோட்டையிலுள்ள பாதாள சிறை ரொம்ப பயங்கரமாக இருக்குமாமே. அதற்குள் அடைப்பட்டவர்கள் திரும்ப உயிரோடு வருவதில்லை என்றும் சொன்னார்கள். பெண்ணே, அதெல்லாம் போய். நானும் இதோ நிற்கும் வானதியும் பாதாள சிறைக்கு சில காலத்துக்கு முன்பு கூட போயிருக்கிறோம். தேவி, நான் பாதாள சிறைக்கு போக முடியுமா? ஒரு தடவை அவரை பார்க்க முடியுமா என்று கேட்டாள் மணிமேகலை. பெண்ணே, அவர் யார் என்று நீ இன்னும் சொல்லவில்லை என்றாள் குந்தவை. தேவி, அவர் வாணர் குலத்து இளவரசர், பெயர் வந்தியத்தேவர். இதை கேட்ட குந்தவையும் வானதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். வானதி இப்போது குறுக்கிட்டு, அவரை பற்றி உனக்கென்ன இவ்வளவு கவலை? அவருக்கும் உனக்கும் என்ன உறவு என்று கேட்டாள். மணிமேகலை வானதியை பார்த்து, நீ யார் அதை கேட்பதற்கு என்று ஆத்திரமாய் கூறினாள். உடனே தணிவடைந்து, தாயே, கோபித்துக் கொள்ளாதே. நீ கொடும்பாளூர் இளவரசி வானதி அல்லவா? உன்னுடைய பெரிய தந்தை தானே இன்று இந்த கோட்டையின் அதிபதியாக இருக்கிறார். உன் காலில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு ஒரு வரம் கொடு. உன் பெரிய தந்தை பெரிய வேளாரிடம் சொல்லி வந்தியத்தேவரை பாதாள சிறையிலிருந்து விடுதலை செய். அவருக்கு பதிலாக என்னை பாதாள சிறையில் போட சொல். இளவரசர் கரிகாலரை கொன்ற பாதகி நான் தான். என் குற்றத்தை நானே ஒப்புக்கொள்ளும் போது இன்னொருவர் மீது குற்றம் சுமத்துவது என்ன நியாயம்? தேவி, தங்களையும் அடிபணிந்து கேட்டுக்கொள்கிறேன். கொடும்பாளூர் பெரிய வேளார் நியாயம் செய்யாவிட்டால் தாங்கள் தந்தை சக்கரவர்த்தியிடம் நேரில் முறையிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கு தாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்றாள் மணிமேகலை. குந்தவையின் உள்ளம் பல உணர்ச்சிகளால் அலைக்கடல் போல கொந்தளித்தது. வந்தியத்தேவரை நாம் பாதாள சிறையில் போய் பார்ப்பதற்கு கூட தயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பெண்ணோ வந்தியத்தேவரிடம் கொண்ட காதல் காரணமாக கொலை குற்றத்தையே ஒப்புக்கொள்ள முன்வந்திருக்கிறாள். ஆனால் இவள் கூறுவதில் எவ்வளவு உண்மை, எவ்வளவு கற்பனை? காதலனை காப்பாற்றுவதற்காக இப்படி கற்பனை செய்து கூறுகிறாளா? ஒருவேளை நந்தினியின் துர்போதனையை பற்றி கூறினாளே, அதனால் மதிமயங்கி இவளே அந்த கொடிய செயலை செய்திருப்பாளோ? இல்லை, இவளால் அந்த பாதகத்தை செய்திருக்க முடியாது. வந்தியத்தேவரை கொலை குற்றத்திலிருந்து தப்புவிப்பதற்கே இவ்விதம் சொல்கிறாள். இவள் பேசும் விதத்திலிருந்து இது நன்கு தெரிகிறது. இவள் பேச்சை யாரும் நம்ப மாட்டார்கள். இவள் பேச்சை நம்பி வந்தியத்தேவரை விடுதலை செய்யவும் மாட்டார்கள். ஆனாலும் இவளிடமிருந்து இன்னும் ஏதேனும் தெரிந்து கொள்ள முடியுமா என்று பார்க்க வேண்டும். கரிகாலனுடைய அகால மரணத்தில் ஏதோ மர்மம் இருக்கிறது என்பது நிச்சயம். அதை இந்த பெண்ணின் மூலமாக வெளிப்படுத்த முடியுமா? மணிமேகலை, உன் நெஞ்சின் உறுதியை பாராட்டுகிறேன். உன் காதலனை காப்பாற்றும் பொருட்டு நீ உன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்ள முன் வந்ததை பாராட்டுகிறேன். இந்த மாதிரி அரிய செயல்களை கதைகளிலும் காவியங்களிலும் தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உன்னை பற்றி கவி பாடுவதற்கு சங்க புலவர்கள் யாரும் இந்த நாளில் இல்லாமல் போய்விட்டார்கள். ஆனால் உன் வார்த்தையை நான் நம்பினாலும் மற்றவர்கள் நம்ப வேண்டுமே. கரிகாலருடைய உயிரற்ற உடம்புக்கு பக்கத்தில் வந்தியத்தேவர் இருந்ததாக உன் தந்தையும் தமையனும் சொல்கிறார்களே, அவர்கள் பேச்சை நம்புவார்களா? உன் பேச்சை நம்புவார்களா? உன் வார்த்தையை நம்புவதற்கு இன்னொரு தடையும் இருக்கிறது. வல்லத்து இளவரசரை நான் தான் அவசரமாக என் தமையனிடம் அனுப்பினேன். கடம்பூருக்கு போகாமல் தடுத்து விடும்படி சொல்லி அனுப்பினேன். அப்படி போனாலும் கரிகாலனை விட்டு ஒரு நொடியும் பிரியாமல் இருந்து அவனுக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பினேன். அது மட்டுமல்ல, கரிகாலனின் மெய்காவர் படையை சேர்ந்தவர் வல்லத்து இளவரசர். கரிகாலன் மரணமடையும் போது இவர் அருகில் இருந்திருக்கிறார். அப்படி இருந்தும் கரிகாலனை காப்பாற்றவில்லை. ஆகையினால் கடமையில் தவறிவிட்டவர் ஆகிறார். தம் உயிரை கொடுத்தாவது கரிகாலனுடைய உயிரை இவர் காப்பாற்றியிருக்க வேண்டும். இவரே கொல்லவில்லை என்று ஏற்பட்டாலும் கடமையில் தவறியதற்கு தக்க தண்டனை உண்டல்லவா என்றாள் குந்தவை. தேவி, அவர் தமது கடமையில் சிறிதும் தவறவில்லை என்றாள் மணிமேகலை. அதற்கு உன் வார்த்தையை தவிர வேறு என்ன அத்தாட்சி இருக்கிறது என்று கேட்டாள் குந்தவை. இதோ அத்தாட்சி இருக்கிறது. தங்கள் தமையனாரின் எழுத்து மூலமான அத்தாட்சியே இருக்கிறது என்று கூறிக்கொண்டே மணிமேகலை தன் இடையில் செருகியிருந்த ஓலை ஒன்றை எடுத்து கொடுத்தாள். குந்தவை அளவிலா ஆர்வத்துடன் அந்த ஓலையை படித்தாள். ஆம், ஆதித்த கரிகாலரின் சொந்த கையெழுத்துத்தான் அது. வேறு யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக அவனே எழுதியிருக்கிறான். அந்த ஓலையை தன் அருமை சகோதரியான குந்தவைக்குத்தான் முகவரியிட்டு எழுதியுள்ளான். என் அருமை சகோதரியார் சக்கரவர்த்தி திருமகளார் இளைய பிராட்டியார் குந்தவை தேவிக்கு ஆதித்த கரிகாலன் எழுதியது. எத்தனையோ காலமாக எனக்கு இரவில் தூக்கம் கிடையாது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கொடிய பாவம் செய்தேன். சரணாகதி அடைந்த பகைவனை கொன்றேன். அவனும் அவனுக்காக உயிர் பிச்சை கேட்டவளும் என்னை வருத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்னை நிம்மதியாக தூங்க விடுவதில்லை. இன்று அதிகாலையில் தூக்கமில்லாமல் வெளியே வந்தபோது வால் நட்சத்திரம் விழுந்து மறைவதை கண்டேன். என் உடம்பிலிருந்தும் ஏதோ அந்த சமயம் போய்விட்டது. இப்போது வெறும் கூடு மாத்திரமே இருக்கிறது. சகோதரி, இந்த கெட்ட நிகழ்வு என்னோடு போகட்டும். நம் அருமை தந்தைக்கும் அருள்மொழிக்கும் ஒன்றும் நேராமல் கடவுள் காப்பாற்றட்டும். நானும் நீயும் நம் இளம் பிராயத்தில் சோழ சாம்ராஜ்யத்தின் வளர்ச்சியை பற்றி எவ்வளவோ கனவு கண்டோம். அவற்றை என்னால் நிறைவேற்ற கூடவில்லை. என் தம்பி நிறைவேற்றுவான். அவன் மூன்று உலகையும் ஆள பிறந்தவன். அவனுக்கு வல்லத்து இளவரசன் வந்தியத்தேவன் துணையாக இருப்பான். தேவி, வந்தியத்தேவன் நீ இட்ட பணிகளை நன்கு நிறைவேற்றினான் என்று அறிந்து திருப்தி அடைந்தேன். இல்லாவிடில் அவனை இங்கே இவ்வளவு முக்கியமான காரியத்துக்கு அனுப்பியிருக்க மாட்டாய். என்னை என் விதியிலிருந்து காப்பாற்ற அனுப்பியிருக்க மாட்டாய். சகோதரி, இங்கே எனக்கு ஏதாவது நேர்ந்துவிட்டால் அதற்கு என் விதியும் என் பிடிவாதமும் தான் பொறுப்பே தவிர வந்தியத்தேவன் பொறுப்பல்ல. நீ சொல்லி அனுப்பியபடி அவன் இந்த கடம்பூர் மாளிகைக்கு வராமல் தடுக்க எவ்வளவோ முயன்றான். இந்த மாளிகைக்கு வந்த பிறகு நிழலை போல என்னை தொடர்ந்து கொண்டிருக்கிறான். அதற்காகவே இந்த வீட்டு பெண் மணிமேகலையை சிநேகம் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறான். அவளுடைய உதவியினால் நான் போக உத்தேசித்திருக்கும் இடத்துக்கு முன்னதாகவே போய் ஒளிந்து கொண்டிருக்கிறான். எல்லாம் என்னை காப்பாற்றுவதற்காகத்தான். ஆனால் விதியிலிருந்தும் வினைவசத்திலிருந்தும் ஒருவர் இன்னொருவரை காப்பாற்ற முடியுமா? படம் எடுத்து ஆடும் நாகசர்ப்பத்தின் மோகன சக்தியினால் கவரப்பட்ட சிறிய பிராணிகள் தாங்களே வலிய சென்று அந்த பாம்புக்கு இரையாகி மடியும் என்று கேள்விப்பட்டிருப்பாய். அந்த மாதிரியே நானும் நந்தினியிடம் போகிறேன். அவள் நாம் சகோதரி என்று எனக்கு எச்சரிக்கை அனுப்பியிருக்கிறாய். அதை நம்ப முடியவில்லை. ஆயினும் அவள் விஷயமான மர்மம் ஏதோ ஒன்று இருக்கிறது. அதை அறிந்து கொள்வதற்காகவே போகிறேன். எப்படியும் இன்று உண்மையை அறிந்து கொள்வேன். என் விதி என்ன ஆனாலும் வந்தியத்தேவன் மீது குற்றமில்லை. அவன் உன் கட்டளையை சரிவர நிறைவேற்றி வருகிறான். சகோதரி, அந்த மாய மோகினி நந்தினியின் வலையில் கந்தமாறனும் பார்த்திபேந்திரனும் அடியோடு விழுந்து விட்டார்கள். அப்படி விழாமல் தப்பி பிழைத்தவன் வந்தியத்தேவன் ஒருவன்தான். அவனுக்கு என்ன பரிசு கொடுப்பது என்று எனக்கு தெரியவில்லை. இந்த அரண்மனையில் மிக அழகான பெண் ஒருத்தி இருக்கிறாள். என்னுடன் பிறந்த சகோதரியைப் போல் அவள் மீது எனக்கு பிரியம் உண்டாகி விட்டது. மணிமேகலையை வந்தியத்தேவனுக்கு திருமணம் செய்வித்தால் அவனுக்கு நல்ல பரிசாக இருக்கும். ஆனால் சகோதரி, உனக்கு இது சம்மதமாக இருக்குமோ என்னமோ தெரியாது. என் அருமை தங்காய், இந்த ஓலையை அந்த பெண்ணிடம்தான் ஒப்புவிக்க போகிறேன். நல்ல வேளையாக அவளுக்கு படிக்க தெரியாது. அவளை குறித்து உன் விருப்பம் எப்படியோ அப்படியே செய். நம் குடும்பத்தில் நீயே மிக சிறந்த அறிவாளி. உன் வார்த்தையை நான் தட்டி நடந்தேன். அதன் பலனை அனுபவிக்க போகிறேன். தம்பி அருள்மொழியாவது உன் யோசனைப்படி நடந்து சோழ சாம்ராஜ்யத்தை மகோனத நிலைக்கு கொண்டு வருவானாக. இந்த இடத்தில் எழுத்து நின்று போயிருந்தது. ஓலையை படித்து முடிக்கும் போது குந்தவையின் கண்களில் இருந்து கண்ணீர் சொரிந்தது. கண்களை சட்டென்று துடைத்து கொண்டு மணிமேகலையை பார்த்து, பெண்ணே, இந்த ஓலை உன்னிடம் எப்படி வந்தது? யார் கொடுத்தார்கள் என்று கேட்டாள். தேவி, இளவரசரே என்னிடம் கொடுத்தார். அவரை பற்றி நந்தினி என்னவெல்லாமோ தவறாக சொல்லியிருந்தாள். ஆகையால் எனக்குத்தான் காதல் ஓலை எழுதியிருக்கிறார் என்று முதலில் நினைத்து கொண்டேன். இதை தீயில் போட்டு பொசுக்கிவிட எண்ணினேன். பிறகு என்னத்தான் எழுதியிருக்கிறார் என்று பார்க்கலாம் என்று நினைத்து பத்திரப்படுத்தி வைத்தேன். என் தோழி சந்திரமதியிடம் கொடுத்து படித்து காட்ட சொன்னேன். என்னை தன்னுடன் பிறந்த சகோதரி என்று எழுதியிருக்கும் வீரரை இந்த கைகளினால் கொன்றுவிட்டேன் என்று எண்ணும்போது என் நெஞ்சு துடிக்கிறது. தேவி, படுகொலை செய்த பாதகிக்கு என்ன தண்டனை உண்டோ அதை எனக்கு கொடுக்கும்படி செய்யுங்கள் என்று வேண்டினாள் மணிமேகலை. மணிமேகலையின் பரபரப்பும் அவள் பேசிய விதமும் அவள் இதை கற்பனை செய்து சொல்கிறாள், வந்தியத்தேவரை காப்பாற்றுவதற்காக சொல்கிறாள் என்பதை நன்கு வெளிப்படுத்தின. குந்தவை அதை அறிந்து கொண்டாள். ஆயினும் அவள் கொண்டு வந்த ஓலை கற்பனை அல்ல, ஆதித்த கரிகாலரின் சொந்த எழுத்து. வந்தியத்தேவரை சிறை மீட்கவும் பயங்கரமான கொலை குற்றம் அவர் மீது சாராமல் தடுக்கவும் இந்த ஓலையே போதும். இந்த பெண் வாயை மூடிக்கொண்டிருந்தால் ரொம்ப நல்லதா இருக்கும்.
ஆனால் எப்படி இந்த பெண்ணை சும்மா இருக்க செய்வது? மணிமேகலை, இன்னமும் கரிகாலரை நீ தான் கொன்றதாக சாதிக்கிறாயா என்று கேட்டாள் குந்தவை. ஆமாம் என்று சொன்னாள் மணிமேகலை. இந்த ஓலையை படிக்க சொல்லி கேட்டதாக சொல்கிறாய். இதில் உன்னை உடன் பிறந்த சகோதரி என்று கரிகாலன் குறிப்பிட்டிருக்கிறான். அவ்வளவு உன்மேல் பிரியம் வைத்திருந்தவனை நீ எதற்காக கொல்ல வேண்டும்? தேவி, ஓலையை முன்னதாக படித்திருந்தால் அந்த பயங்கரமான காரியத்தை செய்திருக்க மாட்டேன். அவருடைய மனதை அறியாமல் செய்துவிட்டேன். அந்த வஞ்சகி நந்தினியும் என் மனதை கெடுத்து வைத்திருந்தாள். மணிமேகலை, எந்த விதத்தில் கெடுத்திருந்தாள்? தேவி, வந்திய தேவர் மீது கரிகாலர் கோபம் கொண்டிருப்பதாகவும் அவரை கொன்றாலும் கொன்று விடுவார் என்றும் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தாள். அதற்கு தகுந்தாற் போல கரிகாலரும் கையில் வாளை தூக்கி கொண்டு, எங்கே அந்த வந்தியத்தேவன், அவனை இதோ கொன்று விடுகிறேன் என்று சொன்னார். நான் உண்மை என்று நம்பிவிட்டேன். உடனே என் கையில் இருந்த கத்தியினால் அவரை குத்தி கொன்றுவிட்டேன். மணிமேகலை, இந்த பேச்சை விட்டுவிடு. வீராதி வீரனாகிய ஆதித்த கரிகாலனை ஓர் அபலை பெண் கொன்றாள் என்பதை நான் நம்பினாலும் உலகம் நம்பவே நம்பாது. தேவி, வேறு யார் கொன்றிருக்க முடியும்? கரிகாலருடைய உடல் கிடந்த இருட்டறையில் வந்தியத்தேவரும் நானும் மட்டுமே இருந்தோம். அவர் கொல்லவில்லை. பின்னே நான் தானே கொன்றிருக்க வேண்டும். மணிமேகலை, நீ இப்படி சொல்வதினால் இறந்து போன என் தமையனுக்கு அபகீர்த்தி உண்டாக்குகிறாய். மேலும் இன்னொன்று யோசித்துப்பார். வாணர்குலத்து இளவரசர் நீ கொலை குற்றம் செய்தாய் என்பதை ஒப்புக்கொண்டு சும்மா இருப்பாரா? நீ அவரை காப்பாற்ற விரும்புவது போல் அவர் உன்னை காப்பாற்ற விரும்ப மாட்டாரா? நீ பிடிவாதமாக சொல்வது போல் அவரும் நான் தான் கொன்றேன் என்பார். நீ பெண் என்பதற்காக உன்னை ஒரு வேளை மன்னித்து விடுவார்கள். அவரை மன்னிக்க மாட்டார்கள். ராஜகுலத்தினரை கொன்ற துரோகிகளுக்கு எவ்வளவு பயங்கரமான தண்டனை விதிக்கப்படும் என்று உனக்கு தெரியுமல்லவா? இதை கேட்ட மணிமேகலை அழுதுவிட்டாள். தேம்பி அழுது கொண்டே, அக்கா, தாங்கள் தான் அவரை காப்பாற்ற வேண்டும் என்று கதறினாள்.